நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரைக்கும் இன்றைக்கி பொடி கத்திரிக்காய் குழம்பு தாங்க. இன்றைக்கி மதியம் குழம்பு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நறுக்கி பொழந்து வச்சுருக்கேன். புளித்தண்ணி, இந்த பக்கம் வெங்காயம், சாம்பார் வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எள் ஒரு 3 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில், கடலப்பருப்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், பச்சை மிளகாய் 2 துண்டு, ஒத்த மிளகா. இது எல்லாத்தையும் மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த கடுகு கத்திரிக்காய்க்கு தாளிச்சிடலாம். இதை 1 2 பொடிச்சா போதும். இந்த பக்கம் எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. கடுகு, சீரகம், அப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். அதை நல்லா வதங்கி கொடுக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கத்திரிக்காவை இது பண்ணிட்டு வந்துடலாம். இது வதங்கிறதுக்குள்ளே கத்திரிக்காயில் பொடி அரைச்சாச்சு. அந்த பொடியை வந்து அதை இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயை இதை நல்லா உள்ளே ஃபிட் பண்ணிடுங்க. உள்ளே நல்லா சேர்த்துருங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயிலையும் இது லேசாக வதங்கின பிறகு இந்த பொடிகளை வந்து இந்த கத்திரிக்காய்களை அதில் சேர்த்துக்கலாம். மிச்ச பொடி இருந்தால் கடைசியாக குழம்பு கொதிக்கும் போது போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொடி சேர்த்தா கத்திரிக்காய் ரெடியாக இருக்குது. இப்போது இதை நம்ம அது வதங்கினோன்னா அதை கொண்டு போய் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி அரை வேக்காடு வெந்தாச்சு. இப்போ கத்திரிக்காயெல்லாம் இதில் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அப்படியே மூடி போட்டு அப்படியே மூடிடலாங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கி வரட்டும் கத்திரிக்காயிலும். இப்போ ஒன்றும் கிளற வேண்டாம். லேசாக அப்படியே திருப்பி கொடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும்.
இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் அரை வேக்காடு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இங்கே புளியும் குழம்பு மிளகாய்த்தூள் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியும் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லை 1 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கூட சாப்பிடுவோம், அதனால் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு எல்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம இது பண்ண தூள் இருக்கும் இல்லைங்களா, மிச்சப்பொடி, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம கமன் வாசனம் தூக்குதுங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சரி பார்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கணுன்னா சூப்பரான பொடி கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நல்லா கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக குழம்பு நல்லா கொதிச்சுருக்குங்க. பாருங்கள், நல்லா பச்சை வாடை போக கொதிக்கணும். வேணும்னா நீங்கள் சும்மா ஒரு 1/4 ஸ்பூனு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் சேர்க்கலை, வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா சூப்பராக பொடி கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. நல்லா வாசமும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் உடையாமல் இருக்குங்க. நம்ம கிளறும் போது நல்லா முழுசாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கத்திரிக்காய் குழம்பு.